பெண்கள் கஷ்டப்படுவதை பார்த்து ஜெயலலிதா தாலிக்கு தங்கம் கொடுத்தார். திமுக ஆட்சி வந்ததும் ஸ்டாலின் அதை நிறுத்திவிட்டார். இலவச பேருந்து கொடுத்ததாக கூறுகிறார். அந்த பேருந்து பெண்கள் பக்கமே வருவதில்லை என கரூரில் பாஜக வேட்பாளர் senthilnathanஐ ஆதரித்து vanathi seenivasan பேச்சு. karur மாநகராட்சிக்குட்பட்ட வேலுச்சாமிபுரம் பகுதியில் karur பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் senthilnathanஐ ஆதரித்து கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் vanathi seenivasan பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு பாஜக சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய அவர், நாட்டில் உள்ள இளைஞர்கள் சொந்தமாக சம்பாதித்து சொந்த காலில் நிற்க பிரதமர் நினைக்கிறார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரும்போது ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியாவை பார்க்க வேண்டும் என்று பிரதமர் நினைக்கிறார். இந்தியா என்று சொன்னாலே வெளிநாட்டில் மோடி நாட்டில் இருந்து வருகிறீர்களா என்று கேட்கிறார்கள். இந்திய நாட்டு மக்கள் இருபத்தி ஐந்து கோடி பிரதமர் மோடி வறுமையில் இருந்து மீட்டுள்ளார் என்று வெளிநாட்டில் உள்ளவர்கள் கூறுகிறார்கள். பத்து வருடமாக மக்களுக்காக உழைத்துக் கொண்டுள்ள மோடி மூன்றாவது முறையாக அவர்தான் பிரதமராக போகிறார். அதனால் karur பாஜக வேட்பாளர் senthilnathanஐ வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இவ்வாறு கூறினார்.
ஏன் கேட்கிறாங்க? இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற நாடுகள்லாம் இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரதமர் அந்த நாட்டு மக்களை இருபத்தஞ்சு கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கு பத்து வருஷ காலமா இந்த மக்களுக்காக மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கக்கூடிய பிரதமர் மூணாவது முறை அவர்தான் பிரதமராக போகும்போது நாம கரூர்ல இருந்து நம்ம ஊர் தம்பிய அவருக்கு ஆதரவாக தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யும் செய்வோமா? பெரியமா சொல்லு, இந்த தம்பிக்கு என்ன சின்னத்துல ஓட்டு போடுறீங்க? தாமரை சின்னத்துல ஓட்டு போடணும், மறந்துடாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் கரூர்காரர்களை பார்த்தா கொஞ்சம் பயமாதான் இருக்கு. தயவு செஞ்சு சொல்லிட்டு மாத்தி பேசிடாதீங்க, சரிங்களா? பாருங்க, கரூர்காரர்களை பார்த்து பயமா இருக்குன்னா வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. கரூர்காரர்களை பார்த்து இன்னைக்கு தமிழ்நாடே பயந்துட்டு இருக்குது. கரூர்ல இருந்து ஒரு தம்பி, என்னோட பெரிய தம்பி கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு. கோயம்புத்தூர்ல கட்டாயம் இந்த பெரிய தம்பியை நாங்க ஜெயிக்க வச்சிருவோம். இப்ப என்னோட கோரிக்கை என்ன தெரியுமா? இந்த ஊருக்கார ஒரு பெரிய தம்பிய நாங்க கோயம்புத்தூர்ல ஜெயிக்க வைக்கும் போது என்னோட இன்னொரு தம்பி senthilnathanஐ கரூர்ல நீங்க ஜெயிக்க வைக்கணும். அதனால நம்ம அன்பு தம்பி அவர்களுக்கு நீங்க தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னு சொன்னா கட்டாயம் குறையும்க்கா. நீங்க கவலையே படாதீங்க. நீங்க தாமரை ஒரு தடவை ஜெயிக்க வச்சு பாருங்க. உங்களுக்கு கம்மல் இல்ல, தாலி இல்ல, ஒட்டியானமே பண்ணி போடுவோம். கவலையே படாதீங்க.
இங்க பாருங்கம்மா, தாலிக்கு தங்கோடு இந்த அரசாங்கம் முன்னாடி இருந்த அரசாங்கம் பண்ணாங்க. ஜெயலலிதா அம்மா பொம்பளைங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு தாலிக்கு தங்கோன்னு கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஸ்டாலின் அரசாங்கம் வந்த உடனே அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. நான் அப்போ எம்எல்ஏ, நான் கேட்கிற சட்டசபையில, ஏங்க ஒரு பொண்ணை ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கும் போது தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்கன்னு நினைச்சு கட்டி கொடுத்தாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, அந்த தங்கம் வரும்னு அந்த பொண்ணோட மாமியார் மாப்பிள்ளைய கேட்கறாங்க, நீங்க ஏங்க தாலிக்கு தங்கம் கொடுக்கலன்னு கேட்டா என்ன தெரியுமா பதில் சொன்னாரு ஸ்டாலின்? நாங்க தங்கம் கொடுக்கறதுக்கு பதிலா பெண்களுக்கெல்லாம் இலவசமா பஸ் கொடுத்துருக்கோம்னு சொன்னாருமா. நான் கேட்டேன், அப்படிங்களா, நீங்க பஸ் கொடுத்துருக்கீங்க, அதுல இலவசமா போலான்னு, ஆனா அந்த பஸ் எங்க ஊருக்கு பொம்பளைங்களுக்கு வர்றதே இல்லையே, நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டோம். இல்லையா, பெண்களுக்கு பஸ் கொடுத்துருக்கோம், பஸ் பயணம் இலவசங்கிறாங்க, ஆனா பஸ் எங்கேயும் வர மாட்டேங்குது. இதுதான் இன்னைக்கு திமுக அரசோட நிலைமை. அதனால திமுக அரசுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும்னு சொன்னா அதற்கு இன்று வலுவாக மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரே கட்சினா அது பாரதிய ஜனதா கட்சி தான். அதுலயும் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊர் தம்பி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எந்த மக்கள் பிரச்சனையும் முதல் குரலாக இன்றைக்கு மக்களுக்காக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது தமிழகத்தில் இன்று மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்ற, குறிப்பாக சாய் சகோதரிகளுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய சின்னமான தாமரை சின்னத்தில் நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டும் என உங்கள் அத்தனை பேரும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.